அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே சென்னை நெடுங்குன்றத்தில் இருக்கோம். நம்மளுடைய ப்ராஜெக்ட்டு நீங்கள் லிண்டல் மட்டும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம roof concrete போட்டாச்சு. roof concrete போடும் போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும். இன்றைக்கி வந்து roof concrete போட்டு ஒரு பதினாறு நாள் ஆயிடுச்சு. பதினாறு நாள் க்யூரிங்கு அது போட்டதுக்கப்புறம் என்ன விஷயம் ஃபாலோ பண்ணணும் எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காங்கிரீட் போடுறதும் அதன் பிறகு இருக்க கவனிக்க வேண்டிய விஷயங்களும் சேர்த்து நம்ம இந்த வீடியோ இது பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி நல்லா தரமான வீடுகள் கட்டணும், கட்டிகிட்டு இருக்கிற வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, கன்சல்டிங் வேணும், பிளான் வேணும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணும்னா நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க, நம்ம பண்ணி தருவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இதே நம்மளுடைய சைட்டு. ரூஃப் போட்டாச்சு, படிக்கட்டு காயின்ட்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ப்ராப்பராக curing போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து வேலைகள் வந்து அந்த ஒரு தேதி கொடுத்துருந்தாரு. அந்த தேதிக்குள்ளே முடிக்கணுங்கிறதுனால கடகடன்னு எடுத்துகிட்டு போனோம். அந்த சமயத்தில் வீடியோ எடுத்திருந்தோம். அப்புறம் சரி இதையும் சேர்த்து எடுத்து ரூஃப் காங்கிரீட்டும் கவனிக்க வேண்டியது சேர்த்து போடுவோன்ட்டு இது பண்ணோம். roof concrete நல்லா திருப்தியாக முடிஞ்சுது. இதோட இதை தொடர்ந்து அப்படியே roof concrete அன்றைக்கி வந்தது வரும். அது தொடர்ந்ததுக்கப்புறம் வந்து curing பற்றின விஷயங்கள் வரும்.
இவன் அந்த ஓசை எடுத்து மாட்டுது பாரு.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய பில்டிங் வந்து ரூஃப் ஸ்டேஜ் வந்தாச்சு. ரூஃபு காங்கிரீட் இன்றைக்கி நம்ம வந்து போடுறோம். படி மட்டும் இன்னும் கம்பி கட்ட வேண்டியது இருக்குது. ஏன்னா டைம் நல்ல நாள் பார்த்துருந்தோம், அந்த நாளில் முடிக்கணுங்கிறதுனால செஞ்சோம். ஆனால் வந்து எந்த அவசரமான வேலையினால வந்து எந்த விதமான கோளாறும் இல்லாமல், எதையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல், எதையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற விஷயங்களை வந்து விட்டு கொடுக்காம அதை திருப்தியாக தான் செஞ்சோம். டைம் எடுத்துக்கிட்டோம். நேற்று காங்கிரீட் போடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம், முடியாதுன்னு தோணுச்சு. ஒரு நாள் மாற்றி தான் வச்சோம். இன்றைக்கி நல்ல நாள் தான். ஆக்சுவலாக இன்றைக்கி தான் கேட்டிருந்தாங்க. நாங்கள் தான் முன்னாடி ஒரு நாளே போட்டுருவோம் அப்படின்ட்டு இது பண்ணோம். நல்லா சார் திருப்தியாக முடிச்சாச்சு. எல்லாமே ஸ்பேன் ஜாக்கி எல்லாம் அடித்து நீட்டாக தெளிவாக கொண்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து லிண்டல் மட்டத்தில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வேலைகள் வந்து விறுவிறுப்பாக நடந்துட்டு இருந்தது. வேலைகள் எல்லாமே நல்லா சூப்பராக முடிச்சாச்சு. உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. லிண்டல் துரு லிண்டல் போட்டு பக்காவாக லிண்டல் போட்டு லிண்டலுக்கு மேலே வந்து பிரிக் ஒர்க் பண்ணி பீம் பாட்டம் கழித்து எல்லாம் இது பண்ணி நீட்டாக கொண்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், ஹால் வந்து அந்த ரெண்டு விண்டோ கொடுத்தது, இந்த பூஜாவுக்கான ப்ரொவிஷன் கொடுத்தாச்சு. இது ஒன்றே அடி கேட்டாங்க. அந்த லிண்டலில் இழுத்து பூஜா இதுக்கான இது பண்ணியாச்சு. ஹால் விண்டோ நேருக்கு நேர் கொடுத்து சூப்பராக இது பண்ணியாச்சு. பலகையெல்லாம் புது பலகை சில்வர் விட்டு வாங்கி எல்லாமே போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கிறோம். கிச்சன் மட்டும் ஓப்பன் கிச்சனாக ரெடி பண்ணிக்கிறோம். இதில் வந்து ஏழு அடியில் வந்து லாக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்து லாப்ட்டு எல் ஷேப்பில் கேட்டாங்க. லாப்ட்டு எல்லாம் எங்கெங்கே கேட்டாங்களோ எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. இதில் வந்து லாப்ட்டு பாருங்கள், இந்த சைடில் உங்களுக்கு எல் ஷேப்பில் லாப்ட்டு. இது வந்து இது சாமி ரூம் ஏற்றாப்புல இங்கே வந்து சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் வர மாதிரியான ஒரு இது கேட்டாங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது. நல்லா ஓப்பனாக இருக்கிறதால நல்லா வெளிச்சமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லா ரூமுமே நீட்டாக போட்டாச்சு. நாலரை வால் மட்டும் ஏழு அடிக்கு மேலே க்ளோஸ் பண்ணல. இந்த ரூமில் இந்த பக்கமும் இங்கேயும் லாப்ட்டு கேட்டாங்க, ரெண்டு லாப்ட்டு போட்டு கொடுத்தாச்சு. இந்த நாலரை வால் மட்டும் ஏழு அடிக்கு மேலே அப்படியே பெண்டிங் இருக்குது. சைட்லாம் நீட்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. காயின்ட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு தடவை க்ளீன் பண்ணி விடணும். நல்லாயிருக்கு. இதுதான் நம்ம எங்கேயும் ஃபாலோ பண்ணுறது. சென்ட்ரிங் அடித்து ப்ராப்பராக மட்டம் பார்த்து ரூப்பிங் எல்லாமே வந்து கம்பி எல்லாமே என்ன ட்ராயிங்கில் இருக்கோ ஆக்சுவலாக அதெல்லாம் போட்டு ஓனரும் செக் பண்ணி பார்த்தாங்க. ரூப் ஸ்லாபு ப்ராப்பராக one way slab, two way slab எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி ராடெல்லாம் ஸ்பேஸிங் எல்லாமே இது பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. காங்கிரீட் பொறுத்த வரைக்கும் வந்து M twenty grade one is to one half is to three actual ratio. மணலில் இருக்கிறதுக்காக ஒன் is to two is த்ரீங்கிற ரேஷியோவில் நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். அட்மிக்சர் இருக்குது. காங்கிரீட் அட்மிக்சரு ஒரு மூட்டைக்கு இரநூறு எம்எல் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு. அதன்படி வந்து மிக்சிங் போயிட்டுருக்கு. காங்கிரீட் மிக்சிங் நல்லாயிருக்கு. நம்ம மேலே போய் ஒரு தடவை பார்த்துருவோம். காங்கிரீட் ஆரம்பித்தாச்சு. பீம் கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு ரூமாக எப்பவும் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறோம். பீம் வந்து கொட்டுவாங்க, அதுக்கப்புறம் ஸ்லாபு கொட்ட ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக வந்து ஸ்லாப் வந்து அடிச்சுட்டு ப்ராப்பராக மட்டம் பார்த்துட்டு பீம் ராடு எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணிட்டோம். ஸ்லாப் ராடு எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணிட்டோம். வீட்டு ஓனருக்கும் எல்லாமே செக் பண்ணி காமிச்சாச்சு. அது மாதிரி எல்லா காலத்துலேயும் ரிங்ஸ் மாட்டி அதை வந்து சைஸை வந்து நம்ம வந்து நகராமல் உறுதிப்படுத்திட்டோம். படி மட்டும் தான் இப்போ வந்து இதை கம்பி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் கட்டிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. மீதி எந்த வேலையுமே பெண்டிங் கிடையாது. எலக்ட்ரிக்கலு எலக்ட்ரிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு வந்து ஊக்கு முத கொண்டு ஊஞ்சல் ஊக்கு முத கொண்டு எங்கே வேணும்னு கேட்டு எல்லாம் வச்சாச்சு. இவங்க வந்து சோலார் கேட்டிருக்கிறாங்க. சோலாருக்காக சோலார் பேனல்லேருந்து வரதுக்கான பைப்பும் கொடுத்துருக்குறோம். சிசிடிவி நாலு பக்கமும் கேமரா கேட்டிருக்காங்க, தனி லைன் கொடுத்துருக்குறோம். இது ஹோம் தேட்டருக்கான லைன் கேட்டிருக்காங்க, அது செப்பரேட் லைன் போட்டிருக்கிறோம். அது மாதிரி வந்து ஸ்பாட் லைட்டு ஹாலுக்கு, டைனிங்க்கு, இந்த வந்து இந்த மாதிரி போர்ட்டிகோவுக்கு எல்லாத்துக்கும் ஸ்பாட் லைட்டும் கேட்டிருக்கிறாங்க. எல்லா பைப்புமே ப்ராப்பராக நீட்டாக தெளிவாக கொடுத்தாச்சு. ஏன்னா வாலில் வந்து ஃபுல்லாக சேஸ் பண்ணுறது இல்லாமல் எங்கெங்கே வேணுமோ எல்லா பக்கமும் இறக்கிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி க்ளீனாக எலக்ட்ரிக்கல் ஒர்க் முடிச்சாச்சு. ஸ்டீல் ஒர்க் எல்லாமே நீட்டாக தெளிவாக முடிச்சாச்சு. வீட்டு ஓனரும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுடைய சப்போர்ட் இருந்ததுனால தான் நம்ம இந்த இதை எடுத்துகிட்டு வர முடிஞ்சுது. மேஸ்திரி வந்து ராஜீவ்காந்தி மேஸ்திரி ரொம்ப சூப்பராக இது பண்ணாங்க. காங்கிரீட்டும் இன்றைக்கி காலைல வந்துட்டாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி தான் ஆரம்பித்தோம். பரவாயில்ல, காங்கிரீட் டீமுமே நல்லா நம்மளுக்கு ஒரு கோஆர்டினேஷன் கொடுத்தாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னையை பொறுத்த வரைக்கும் வேலையை வந்து சூப்பராக முடித்து கொடுக்கணும், அதுதான் நம்மளோட இது. அழகாக வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜ் வீடியோ வந்து உங்களுக்கு பண்ணுறதுக்கான காரணம் இதெல்லாம் வந்து இதுலேருந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். வேலைகள் இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டேஜில் எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ நம்ம கொடுக்குறதுக்கான காரணம் அதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் வந்து போட்டுட்டு வராங்க. வைப்ரேட்டர் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கோம். வைப்ரேட்டர் போட்டு நீட்டாக டேரக்டர் வர சொல்லியிருக்கு. கவர் எல்லாமே கவர் பிளாக்லாம் பீமில் வச்சு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. இங்கே பொறுத்த வரைக்கும் வந்து சென்ட்ரிங் மேட்டு போடலைன்னு அதை வாங்கி போடுற அளவுக்கு நேரம் இல்லை எங்களுக்கு. அது கொரியர் வந்து சேரணும், அதனால நாங்கள் இது பண்ணல. இது வந்து ஹேக்கிங் பண்ணி பூசிக்கலாம். நம்ம ஒன்றும் நார்மலாக இது மாதிரி பண்ணுவோம். நீங்கள் வீடியோஸில் நிறைய பார்த்துருக்கலாம். இல்லைன்னா centering mat foam sheet use பண்ணுவோம். பாய் யூஸ் பண்ண மாட்டோம் நார்மலாக. பாய் வந்து பிச்சு எடுக்கணும், ஒட்டிக்கும் அப்படிங்கிறதுனால இது மாதிரியும் பண்ணலாம். நம்ம வந்து இந்த ரூஃப் பண்ணும்போது உங்களுக்கு ஹேக்கிங் பற்றியே வீடியோ நம்ம புதுசாக பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம போடுவோம். கேஜ் ராடு கேஜ் ராடு இங்கே பாருங்க. கேஜ் ராடு கேஜ் ராடு காட்டுங்க. பாட்டமாக டாப்பா அளவு
டாப்பு சார்.
அளந்துக்கிட்டீங்களா?
அளந்துங்க சார். அஞ்சு ஆமாம்.
டாப்பா?
இந்த கம்பி மேலே ஒரு அங்கே இருக்குது சார்.
சரி, கம்பி மேலே கரெக்டாக இருக்கணும். சரி, கரெக்டாக பார்த்து நேரிட்டு வாங்க. சரி, பீம் ராடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிராங்க் பண்ணி கரெக்டாக காலத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போயிருக்கிறோம். டாப் வந்து சைஸ் மாறுற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த பக்கம் ராடு இந்த பக்கமும் அது அந்த பக்கமும் எடுத்துகிட்டு போயும் சரி பண்ணியிருக்கிறோம். எல்லாமே பர்ஃபெக்டாக ஊக்கெலாம் ஒன் தேர்ட்டி டிகிரி ஊக்கு க்ளீனாக அடிச்சிருக்குது. பாருங்கள், டூ வே ஸ்லாப் பாருங்கள். டூ வே ஸ்லாப் கரெக்டாக வந்து எல் ஃபோர்த் எடுத்து கிராங்க் அடித்து அந்த ரெக்கையிலையும் கிராங்க் ஏறுற மாதிரி இந்த பக்கமும் கிராங்கு, இதையும் பாருங்கள், இதுலேயும் கிராங்கு, எக்ஸ்ட்ரா ராடு எல்லாமே நல்லா தெளிவாக கொடுத்தாச்சு. கன்சீல்டு பீம் ஒன்று தேவைப்படுது. பாத்ரூமில் நாலரை அளவுக்கு கன்சீல்டு பீம் கொடுத்துருக்கு. இங்கே வந்து சங்கன் கொடுக்கல, ஏன்னா மேலே பாத்ரூம் அளவு கொஞ்சம் மாறுது, அதனால் சங்கன் கொடுக்கல. சேம் அளவாக வந்ததுன்னா சங்கன் மாதிரி கொடுக்கலாம், அதனால் வந்து சங்கன் மாதிரி கொடுக்க கிடையாது. ஸ்லாப் கம்பி கட்டிக்கிறத பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதான் எல்லாத்தையும் மூணு நாள் நாலு நாள்
எலக்ட்ரிக்கல் பொறுத்த வரைக்கும் இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் வந்து மீட்டர் வந்து இந்த இடத்துல வர மாதிரி, அந்த போர்ட்டிகோவில் வந்து மீட்டர் குறிச்சிக்கிற மாதிரி ஜி ப்ளஸ் டூங்கிறதுனால மீட்டர் வைக்கிற மாதிரி நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துட்டு மேல் மாடிக்கும் எடுத்திருக்கோம். இந்த மீட்டர்லேருந்து நம்மளுக்கு டிவி பாக்ஸுக்கு இங்கே போகுது. அந்த இடம் தான் வந்து நம்மளுக்கு டிவி பாக்ஸுக்கான இடம். அது மாதிரி இதுலேருந்து நம்மளுக்கு யூபிஎஸ்க்கான பாயிண்ட் இங்கே போய் இந்த படிக்கட்டு கீழே போகிற மாதிரி கொடுத்துருக்குறோம். அது மாதிரி வந்து ஒரு ஒரு ரூமுக்கும் அங்கே உங்களுக்கு டிபி பாக்ஸ்லேருந்து பாயிண்ட்டை பிரிச்சிருக்கிறோம். அங்கேருந்து எடுத்து போகிறோம் பாருங்கள். இந்த பாயிண்ட் பிரித்து எடுத்துருந்து இங்கே கொண்டு வந்து நேராக கொண்டு வந்துடும். இது கிச்சனுக்கு இந்த பக்கம் பிரியுது. இதில் பிரிஞ்சு நேராக இந்த ரூமுக்கு போய்டுது, டைனிங்க்கு போய்டுது. அது மாதிரி அந்த லைனை பிரித்து இந்த ஹாலுக்கு இங்கே ஒன்று கொடுத்துட்றோம். அந்த லைனை பிரித்து இந்த பக்கம் இதுக்கு ஒரு லைன் கொடுத்துட்றோம். இது இந்த ஃபேன் பாக்ஸுக்கு போய் இதுலேருந்து சுற்றி இந்த பக்கம் எல்லாத்துக்கும் வருது. இந்த இதை எடுத்துகிட்டு வந்து இந்த ஹாலோட இதில் கொடுத்து ஃபேன் பாக்ஸ்லேருந்து பிரித்து தனித்தனியாக கொடுத்துறோம். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு ஃபேன் பாக்ஸ் கொடுத்து நாலு பக்கமும் நாலு பாக்ஸாக பிரித்து ஸ்பாட் லைட் கொடுத்தாச்சு, ஹோம் தேட்டர் லைன் கொடுத்தாச்சு. மொத்தமாக டிவி எல்லாமே அந்த இடத்துல வருது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்டர்நெட்டு, இந்த சிசிடிவி எல்லாத்தோட இதுவும் அங்கே வர மாதிரி கொண்டு வந்தாச்சு. சிசிடிவி பார்த்திங்கன்னா அந்த மூலையில் ஒன்று, இந்த மூலையில் ஒன்று, அது மாதிரி இந்த மூலையில் ஒன்று, அந்த கார்னரில் அங்கே ஒன்று. அதுலேருந்து எடுத்து சிசிடிவிக்கான கேபிள் தனியாக போட்டாச்சு. அது மாதிரி ஒரு ஒரு பைப் லைனையும் மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு ரூமுக்கும் டிவிலேருந்து தனித்தனியாக கொண்டு வந்தாச்சு. பைப் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாச்சு. இப்போ இது வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூமோடது. மாஸ்டர் பெட்ரூம் ஃபேன் பாக்ஸ் கொடுத்து ஃபேன் பாக்ஸ்லேருந்து அவுட்டர் பிரித்து விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த ரூமுக்கான டிபி லைன் வந்து இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக இந்த ப இது பாக்ஸில் போகுது பாருங்கள். இங்கே போய் அந்த டிவிக்கு போயிடுது. அந்த ரூமுக்கான டிவி அதுலேருந்து நேராக அந்த இடத்துல இறங்கி அதுலேருந்து இந்த ரூமுக்கு பிரியுது. அந்த பாத்ரூமுக்கு நேராக அங்கே போய் அதுலேருந்து பிரியுது. இதான் இப்போ நம்ம கொடுத்துருக்க பைப் லைனு. இதுவும் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பெரிய பில்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்கிட்ட ட்ராயிங் வாங்கியும் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டுக்காரங்களோட கலந்துட்டு எங்கெங்கே என்னென்ன வேணுங்கிறத கலந்துட்டு அதில் அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்து இங்கே இது பண்ணால் நல்லாயிருக்குன்னு கொடுத்து நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லது. இங்கே ஸ்பாட் லைட் இதெல்லாம் வந்து அவங்க விருப்பத்துக்காக நம்ம பண்ணுறது. ஹாலு, டைனிங், போர்ட்டிகோ இதில் மட்டும் ஸ்பாட் லைட் கேட்டாங்க, அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம்.
புரியல. அது எல்லாத்தையும் கிளம்பி வீடியோ கால். இது ஏன் பொண்ணு சொல்லிட்டு நான் பண்ணேன்.
உலகமா பிஞ்சிரும். இப்போ காலைல மூடி எல்லாம் போடுப்பா.
போடும்போது ஒரு தனி கம்பி பண்ணிங்க. இது இப்போ வர மாதிரியே போடுங்க.
இப்போ இந்த ரூமுடைய நாலு பக்கம் பீம் முடிச்சாச்சு. அப்படியே இனிமேல் ஸ்லாப் போட ஆரம்பிக்க வேண்டியதான். கேஜ் ராட் பார்த்து கரெக்டாக பண்ணிகிட்டு வரணும். ஒரு பாதிக்கு மேலே முடிஞ்சிச்சு, நெருக்கி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ இது வரைக்கும் முடிஞ்சதுன்னா இந்த பக்கம் ரொம்ப பக்கம்தான். இந்த இது க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கிச்சன் தான் இருக்குது. டைனிங் வரைக்கும் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். இது வரைக்கும் முடிஞ்சதுன்னா ஹால் வரைக்கும் க்ளோஸ் ஆகிடும். roof concrete போடுற இது பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்றைக்கி பதினாறாவது நாள் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். சைட்டு வந்து ப்ராப்பராக சப்போர்ட் எல்லாம் கொடுத்து நீட்டாக இருக்குது. டெய்லி curing போயிட்டுருக்கு. இப்போ வந்து காங்கிரீட் போட்டு முடிக்கிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, காங்கிரீட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் சைட்டில் இருக்கிற ஜாமான் இங்கே பாருங்கள், வெளில தான் எதுவும் மேக்ஸிமம் வந்து கம்பி பிட்டு கம்பி எதுவுமே எதுவுமே இல்லை. இறக்குன ஜாமானும் சரியாக போயிடுச்சு. மணல் ஜல்லி எல்லாமே சரியாக போயிடுச்சு. இதான் கொஞ்சம் தான் எம்சன்ட் மீதி இருக்குது. ஜல்லியெல்லாம் கம்ப்ளீட்டாகவே சரியாக போயிடுச்சு. இங்கே எந்த ஜாமானையும் வைக்கல, ஏன்னா கொஞ்சம் சேஃப்டி இல்லாத ஏரியா இருக்குது. செங்கல் மட்டும் தான் இங்கே முன்னாடி இருக்குது. மற்றபடி எங்கள்கிட்ட இருந்த மீதி கம்பியெல்லாம் கூடவும் உள்ளே ஏற்றிட்டோம் ஏற்றிட்டோம் பிட்டு கம்பியெல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சுட்டோம். சைட்டும் ஓரளவுக்கு ப்ராப்பராக சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். எல்லாமே சப்போர்ட்லாம் க்ளீனாக இருக்குது. இருபத்தொரு நாள் கழிச்சு தான் நம்ம வந்து சென்ட்ரிங் பிரிக்க போகிறோம். curing அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மினிமம் பதினஞ்சு நாள் curing பண்ணோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தொரு நாள் curing சொல்லியாச்சு. ஆள் போட்டாங்க தனியாக, ஒரு நாளைக்கு இரநூறுபா அப்படிங்கிற மாதிரி பேமெண்ட் கொடுத்து ஆள் போட்டாச்சு க்யூரிங்க்கு. காலைல தண்ணி ஊற்றிருந்தாங்க. இப்போ வெயில் நேரங்கிறதால சாக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. படிக்கட்டு காங்கிரீட்டு காங்கிரீட் படியாகவே போட்டாச்சு.
மேலே பாருங்கள், மேலெல்லாம் நல்லா பாசமே பிடிச்சி ஃபுல்லாக இருக்குது. தண்ணி கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து ரெகுலராக பிடிச்சி தண்ணி நிப்பாட்டணும். இப்போ காங்கிட்டு போடுறோம், அடுத்த நாள் வந்து பாத்தி கட்டுறோம். பாத்தி கட்டி விட்டு அது வந்து curing பண்ண ஆரம்பிக்கிறோம். இருபத்தொரு நாள் கழிச்சு சென்ட்ரிங் பிரிக்கிறது, curing நிப்பாட்டுறது எல்லாமே பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து curing நம்ம எதுக்கு பண்ணுறோம், curing பற்றின வீடியோ நம்ம போட்டிருந்தோம் செங்கல் கட்டுறதுல. ரூஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா curing ஏன் பண்ணுறோம், சிமெண்ட்டு எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அங்கெல்லாம் குளிர் வைக்கணும். எதனால் குளிர் வைக்கணும்னா சிமெண்ட்டில் இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். எப்போ தண்ணி படுதோ அதுலேருந்து ஆரம்பித்து இருபத்தெட்டு நாளைக்கு அந்த வினைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம இருபத்தெட்டு நாள் curing நம்ம சொல்கிறோம். அதோடைய முழுமையான ஸ்ட்ரென்த்து, அந்த தரத்தை வந்து அடையிறதுக்கு வந்து இருபத்தெட்டு நாள் ஆகும். அப்போ இருபத்தெட்டு நாள் வந்து curing ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ வந்து அந்த சிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிற கெமிக்கல்ஸ் ஒன்றோட ஒன்று வினைபுரிய ஆரம்பிக்கும். ஒரு வினைகள் வந்து உடனே ஆரம்பிக்கும், லா அந்த இருபத்தெட்டு நாளுமே நடக்கும். ஒரு சில வினைகள் ஆரம்பித்து உடனே முடியும், இன்னொன்று அது முடிஞ்சால் தான் இன்னொன்று ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒன்றோட ஒன்று தொடர்புடையாக இருக்கும் அதில் நடக்கிற வினைகள் அனைத்தும். அப்போ அந்த வினைகள் நடக்கும்போது இப்போ நமக்கு ரெண்டு கையை உரசினாலே என்ன ஆகும், சூடாகும் இல்லைங்களா? அந்த மாதிரி கெமிக்கல்ஸோடைய மிக்சிங்னால வந்து என்ன ஆகுனாக்கா வினை புரிய ஆரம்பித்து சூடு உருவாகும். ஹீட்டு, ஹீட் ஆஃப் ஹைட்ரேஷன் சொல்லுவோம். ஹீட்டு உருவாகும் போது என்ன ஆகும், அந்த சூடே வந்து அதிகப்படியான சூடே என்ன ஆகும்னா அடுத்த வினைகள் நடக்கிறதையும் அந்த நடந்துட்டு இருக்கிற வினையையும் தடை செய்கிறதுக்கும் அடுத்து நடைபெறக்கூடிய வினையை வந்து ஆரம்பிக்க விடாமல் பண்ணுறதுக்குமே அந்த சூடு வந்து ஒரு காரணமாக அமையும். அதனால் நம்ம வந்து க்யூரிங்கிறத பண்ணுறோம். curing பண்ணும்போது என்ன நடக்கும்னா அந்த வெப்பநிலை தணிஞ்சு சூடு குறைஞ்சி அந்த வினைகள் தொடர்ந்து நடைபெறத்துக்கு ஏதுவாக இருக்கும். அப்போ வினைகள் நடைபெறும் போது அந்த காங்கிரீட் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அதுக்கு தான் நம்ம க்யூரிங்கிறத பண்ணுறோம். இந்த மாதிரி பாத்தி கட்டி பண்ணும்போது என்னென்னா தண்ணி நின்றுட்டே இருக்குங்கிறப்ப அந்த ஹீட் வந்து கண்டிப்பாக டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் இது பண்ணுறோம். தண்ணி வந்து விடும் போது பழைய தண்ணி இதுவாகும், கொஞ்சம் ஆவியாக போகும், மீதி போகும். தண்ணி ஊற்ற ஊற்ற ஃபுல்லாகிட்டே இருக்கும். அப்போ புது தண்ணி சேர்க்க சேர்க்கவும் அந்த கூலிங் நல்லா இருந்துகிட்டே இருக்கும். இதே ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டி. அதனால் வந்து ரூஃப் போடுறீங்க அப்படின்னா க்யூரிங்கிறத ரொம்ப ஃபஸ்ட்டு நல்லா பக்காவாக பார்த்து பண்ணுங்கள். curing முடியுது, சென்ட்ரிங் பிரிக்கிறது இருபத்தொரு நாளைக்கு நம்ம பிரிக்கிறோம். பிரிக்கிறப்ப தண்ணி நிற்கலாமான்னா நிற்கக்கூடாது. மேலே எந்த வெயிட்டுமே இருக்கக்கூடாது, தண்ணி இருக்கக்கூடாது, பொருட்கள் ஏற்றிருக்கக்கூடாது. நீங்கள் வேலை ஆரம்பிச்சிட்டீங்க பாஞ்சு நாள் அப்படின்னா ரூம்ஸ் வந்து கிளியராக இருக்கணும். வாலுக்கு மேலே வால் காலம் போட்டு மேலே நீங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கலாம். ரூமில் எதுவுமே சென்டரில் வெயிட் இல்லாமல் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு தான் நீங்கள் வந்து சென்ட்ரிங் பிரிக்கணும். சென்ட்ரிங் பிரிக்கும்போது சாரம் போட்டு தான் பிரிக்கணும். சாரம் போடாமல் தட்டி விட்ற வேலைலாம் வச்சுக்கூடாது. பக்காவாக பார்த்து சேஃப்டியாக சாரம் போட்டு பிரித்து எடுக்கணும். ஜாமான் வந்து சுத்தம் பண்ணி, நம்ம ஜாமான் இருந்தால் ஆயில் அடித்து சுத்தம் பண்ணி வைக்கணும். வாடகை ஜாமான் இருந்தாலும் சுத்தம் பண்ணி அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். அந்த விஷயங்களையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எடுத்துகிட்டு போகிற வேலைகளை பிளான் பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த இருபத்தொரு நாள் லீவு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பில்டிங்க்கு தான் லீவே ஒழிய வேறு ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணலாம். வேறு ஆக்டிவிட்டி எப்படி பண்ணலாம்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தானே அருகால் ரெடி பண்ணலாம், பூச்சி வேலைக்கு தோது ரெடி பண்ணி வைக்கலாம். அடுத்து நம்மளுக்கு ஃபண்டு ரெடி பண்ணுவோம், கொஞ்சம் ஒரு பிரேக் கிடைக்கும். எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்களுக்கும் தொடர்ந்து வேலை செஞ்சுருப்பாங்க, ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். இல்லை வேறு பில்டிங்கில் வேலை இருந்ததுன்னா அங்கே போகலாம்.
ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட அடுத்த வேலைகளை தொடரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து ஒரு ரூஃப் முடிஞ்சால் நம்ம செய்கிறோம். இந்த விஷயம் உங்களோட கலந்து செய்யணுங்கிறதுக்காக தான் இது பண்ணேன். curing நல்லா நடந்துகிட்ருக்கு. எப்படி வந்திருக்கு இந்த சைட்டுன்னு பாருங்கள். என்ன மாதிரி கண்டிஷனில் நம்ம ஆரம்பித்தோம், இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு பேஸ்மெண்ட் லெவலில் ஒப்படைச்சார். பேஸ்மெண்ட் லெவலில் நிறைய பிரச்சனைகளோடு ஒப்படைச்சாங்க. செப்டி டேங்க் பண்ணாமல், தண்ணி தொட்டி பண்ணாமல், காலம்லலாம் பிரச்சனை இருந்தது. அதெல்லாமே சரி பண்ணி நம்ம வந்து இந்த பில்டிங் வந்து இப்போ ஒட்டி கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து அருகால் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அருகால் ரெடி பண்ணதும் வச்சுட்டு பூசி வேலை ஆரம்பித்து பூசி கொடுக்கணும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பட்ஜெட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இருந்ததுன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கும், இல்லைன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபினிஷிங் பண்ணி ஒப்படைக்கிற மாதிரி இருக்கும். வந்தோம், ஆரம்பித்தோம், விறுவிறுன்னு ஒட்டி கொடுத்தாச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க. ரூஃப் காங்கிட்டும் அதுக்கு பின்னாடி நடக்கிற வேலைகளை பற்றியும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. இந்த மாதிரி வேலைகள் தரமாக செஞ்சு தரணும்னா நம்மளை நீங்கள் தவறாமல் கூப்பிடுங்க, சூப்பராக செஞ்சு தரலாம். அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.